அநுரவை வெற்றி கொண்ட ஈழத்தமிழர்கள் யார், ஈழத்தமிழன் யார் என்பதை பற்றியும் இதில் குறிப்பிடப் போகிறோம். இந்த பதிவுக்கான காரணம் இவ்வாறான மாற்றங்கள் நிகழ்வுகளை எமது எதிர்கால சந்ததியினர் அறியும் நோக்கில் ஆவணப்படுத்துதல் மட்டுமே. உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் கோஷம் நாடு அனுரவோடு, பாராளுமன்றத்தை சுத்தப்படுத்துவோம், எமக்கு ஆணை வழங்குங்கள் என்பதே. அதற்கமைய முழு நாடும் அனுரவோடுதான் என்ற கோஷத்தை மட்டக்களப்பு மாவட்டமே தவிடுபொடியாக்கியது. மட்டக்களப்பு தவிர்ந்த முழு நாடும் அனுரவின் கட்சியான என்பிபிக்கு வாக்களிக்க ஏன் விடுதலை இயக்கங்கள் உருவாகி முப்பதிற்கும் மேற்பட்ட விடுதலை இயக்கங்களின் தலைவர்களை உருவாக்கிய தமிழ் தேசியம் என்றால் நாங்கள்தான், மட்டு மக்களுக்கும் தமிழ் தேசியத்திற்கும் சம்பந்தமே இல்லை என மார்தட்டும் யாழ் மக்களும் இந்த தேர்தலில் தமிழ் தேசியத்திற்கு எதிராக அனுரவுக்கே வாக்களித்து மூன்று பிரதிநிதிகளை தெரிவு செய்து தமிழ் தேசியத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளனர். இன்னும் ஒரு அதிர்ச்சி, யுத்தத்தினால் வடுக்களை சந்தித்து பெரும் அழிவுகளை சந்தித்த வன்னி மக்களும் அனுரவுக்கே முன்னுரிமை கொடுத்தார்கள். இதற்கெல்லாம் காரணம் தமிழ் தேசியத்தின் மீதுள்ள வெறுப்பா அல்லது தமிழ் தேசியவாதிகள் மீதுள்ள வெறுப்பா என்பது இதனை அலசி ஆராய வேண்டிய விடயமாகும். இதற்கெல்லாம் மாறாக மட்டக்களப்பு மக்கள் நாடு அனுரவோடு, மட்டக்களப்பு தமிழரசோடு என்று பறைசாடியுள்ளனர். இதற்கு காரண கர்த்தாவாக இருந்தவர் பாராளுமன்ற உறுப்பினர் இரா. சாணக்கியன் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. மட்டக்களப்பை மாத்திரமே என்னால் கைப்பற்ற முடியாமல் போய்விட்டது என பாராளுமன்றத்தில் நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனை புன்முறுவலுடன் வரவேற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறிய வார்த்தைகள் இவை. இரா. சாணக்கியன் உட்பட சகல தமிழரசு கட்சி உறுப்பினர்களும் இணைந்து அயராது உழைத்த உழைப்பின் உச்சமே அனுரவின் குறிப்பிட்ட வார்த்தைக்கு காரணமாகும். மட்டக்களப்பில் தன்னை யாரும் அசைக்க முடியாது, ராசதுரை போன்று நானும் மாவட்டத்தின் எம்பியாக தெரிவு செய்யப்படுவேன் என மார்பு தட்டிய பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவ சந்திரகாந்தனை தோற்கடித்த பெருமையும் ரா. சாணக்கியனையும் தமிழரசு கட்சியின் இளைஞர்களையுமே சாரும் என்பதை நாம் இவ்விடத்தில் குறிப்பிட்டாக வேண்டும். மட்டக்களப்பில் தமிழரசு கட்சி பெற்ற மொத்த வாக்குகள் தொண்ணூற்றாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அதில் ரா. சாணக்கியன் பெற்ற வாக்கு அறுபத்தையாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு. வடகிழக்கில் ரா. சாணக்கியனே அதிக விருப்ப வாக்கை பெற்ற தமிழ் பேசும் நபர் என்ற பெருமையையும் பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்ல, மட்டக்களப்பு மாவட்டத்தில் சில முஸ்லிம் பிரதேசங்களில் முஸ்லிம் இளைஞர்களும் சாணக்கியனுக்காக வாக்கு சேகரித்த வரலாற்று பதிவும் இடம்பெற்றுள்ளது.
ஒட்டுமொத்தமாக அனுரவை வெற்றி கொண்ட மட்டக்களப்பு மக்களும் ரா. சாணக்கியனும் தமிழர்களின் பாரம்பரியமான கட்சியான இலங்கை தமிழரசுக் கட்சியை மக்கள் மயப்படுத்த முன்வர வேண்டும் என்பது மட்டுமல்ல, கட்சியின் கட்டமைப்பை மாற்றி வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் கட்சியை கட்டியெழுப்பி தமிழ் தேசியத்தை காப்பாற்றி தமிழ் மக்களுக்கு நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுக்க பாடுபட வேண்டும் என்பதே அனைவரினதும் எதிர்பார்ப்பும் கூட.